D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு உடலில் வரக்கூடிய வீக்கம், சிலவங்களுக்கு பாட்டு பாட்டாக வீக்கம் இருக்கும். அதாவது அடி காலில் மாத்திரம் வீக்கம், சிலவங்களுக்கு முகத்தில் மாத்திரம் வீ வீக்கம், சிலவங்களுக்கு கைகளில் வீக்கம், சிலவங்களுக்கு பாடி நடுப்பகுதி வீக்கம், வயிறெல்லாம் வீங்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு வீக்கத்துக்கும் ஒவ்வொரு இண்டிகேஷன் நமக்கு தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து முகத்தில் மாத்திரம் வீக்கம் அப்படி அப்படின்னு சொன்னாக்கா நம்ம என்ன சொல்லுவோம்னா, முதல்ல நினைக்க வேண்டியது நம்ம சைனசைட்டிஸாக இருக்கலாமே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதே முகத்தில் வீக்கம் இருந்ததுன்னாக்கா நமக்கு பார்த்தோன்னே தெரியும், வெளுத்த முகம், பேலாக இருக்கும், என்னடி பேய் எறிஞ்ச மாதிரி இருக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரத்தம் எந்த அளவுக்கு கம்மியான லெவலில் இருக்கோ ஹீமோகுளோபின், அவங்களுக்கு வந்துட்டு அது அந்த ஃபேஸ் தான் அது இருக்கும். ஸோ அவங்க ஃபேராக இருக்கிறாங்க இல்லை வெள்ளையாக இருக்கிறாங்கன்னு இல்லை, வெளுத்த முகமே வந்துட்டு வந்துட்டு ரத்தம் குறைவாக இருக்கிறது சொல்கிறதுக்கு தான் அந்த இது. இப்போ அதே மாதிரி நடுப்பகுதி, உடம்பினுடைய நடுப்பகுதி வீங்கும்போது தான் நமக்கு நிறைய காரணங்கள் வருது. ஒன்று ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லாட்டி கிட்னி ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லாட்டி லிவர் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லைன்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் உடலின் நடுப்பகுதி வந்து வீங்கிரும். இதுவே நமக்கு ரைட் சைடில் வந்து வீங்கி இருந்ததுனாக்கா லிவர்னுடைய பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கு வந்துட்டு மூச்சு வாங்கிட்டு ரெண்டுமே மார் ரெண்டு சைடு ரெண்டு செஸ்டினுடைய ரெண்டு சைடுமே பேரல் மாதிரி வீங்குச்சுன்னா கண்டிப்பாக லங்ஸ் நுரையீரல் வந்துட்டு வீங்கி இருக்குது, இல்லைன்னா அதில் நீர் கோத்துன்னு ஏதோ சுவாசத்தினுடைய பிரச்சனை இருக்குது அப்படின்றது இருக்கும். அதனால தான் இப்படி வரக்கூடிய லங்ஸ் வந்துட்டு அப்படியே பேரல் மாதிரி ஆகிடும். சில டைமில் விரிஞ்சியும் காணப்படும். ஸோ அதில் வந்து நம்ம அந்த அந்த ஷேப் ஆஃப் the செஸ்ட்டை வச்சு நம்ம சொல்லிடலாம். லிவரில் வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு கல்லாட்டம் இருக்கும், அந்த பகுதி வீங்கி இருக்கும். வயிறு வந்து தொப்புள் எப்போவுமே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, தொப்புள் வந்து வயிற்றுல வந்து உள்பக்கமாக கொஞ்சம் குழிந்து இருக்கணுமே தவிர அது இவர்டடாக இருந்துச்சுனாக்கா நல்லா தெரியும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லிவர் ப்ராப்ளம். ஏன்னா இது மேலே அப்படி இருக்கும். இப்போ வேரிகோஸ் வெயின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் வெயின்ஸ் எல்லாம் காலில் புடச்சுன்னு இருக்கிறது, அதே மாதிரி வீங்கி போன வயிறுக்கு மேலே அப்படி அப்படியே சுருள் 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 சுருளாக இருந்ததுங்கன்னா நீங்கள் வந்து சிரோசிஸ் ஆஃப் லிவரே வந்துடுச்சுன்னு சொல்லி நமக்கு அர்த்தம். ஸோ ஒன்று இவர் வந்துட்டு தண்ணி போடுறவராக இருப்பார், ரொம்ப ஆல்கஹால் குடிக்கிற கேரக்டராக இருக்கும், அதனால தான் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. ரெண்டாவது அடிக்கடி மலேரியா அடிக்கடி மலேரியா வந்து போனவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சை இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஸ்ப்ளீன் மண்ணீரலுங்கிறது அது வீங்கிட்டு இருக்கும். அது வீங்கிட்டு ரத்த அணுக்களை சிகப்பு அணுக்களை அழிச்சிட்டுன்னு இருக்கும், உட்காந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் அனிமியாவில் அது வரும். கிட்னி ப்ராப்ளம் ரெண்டு பக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ரெண்டு காலுமே கீழே வந்துட்டு வீங்கிடும். ஸோ நமக்கு வந்து ரெண்டு காலும் அப்போ எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, வீக்கத்தை வந்து நம்ம அழுத்தி பார்ப்போம். இப்படி அழுத்தி பார்த்துன்னா பள்ளம் விழுதா பள்ளம் விழலையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இண்டிகேஷன்ஸ் எங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உடல் முழுக்க வீக்கம் வருதுன்னா ஏதோ ஒரு காரணத்தினால கண்டிப்பாக வருது. அந்த காரணம் என்னன்றதை நீங்கள் வந்துட்டு இம்மீடியட்டாக டாக்டர்கிட்ட போயிட்டு கண்டுபிடிச்சா மாத்திரம்தான் அதை நமக்கு ட்ரீட் பண்ண முடியும். இதை வந்து மொத்தமாக நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு ஆர்கனில் தொடங்குற வீக்கம் இன்னொரு ஆர்கனை கொஞ்ச நாள் கழித்து இது கூப்பிட்டுக்கும், இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு ஆர்கனும் சேர்ந்துக்கும். அப்போ உள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா மல்டி ஆர்கன் ஃபெயிலியர்னு போட வேண்டிய ஒரு கட்டம் வந்துடும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு உறுப்பில் இந்த ப்ராப்ளம் இருக்கும்போதே ஏன் இந்த வீக்கம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கணும். இரத்த சோகை இருந்ததுன்னா அதை வந்துட்டு இம்மீடியட்டாக கரெக்ட் பண்ணணும். தென் ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சி இருக்குதான்னு பார்க்கணும், பி டுவெல் டெஃபிஷியன்சி இருக்குதான்னு பார்க்கணும். இல்லை அவங்களோட ஃபேமிலியில் பிரச்சனைகள் என்ன இருந்ததுன்னா அது சைக்கலாஜிக்கல் ஓரியன்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம் என்பதையும் நம்ம கவனிக்கணும். அதிக அளவு ஆல்கஹால் குடிக்கிறவராக இருந்தார்னா அதுக்கேற்ற மாதிரி வேறு மாதிரி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கணும். ஸோ ஆக மொத்தத்தில் வாட்டர் இன்டேக் கரெக்ட் பண்ணணும். கரெக்டான அந்த ஆர்கன் அஃபெக்டடையும் நீங்கள் சரியான ஹோமியோபதிக் மருந்துகளை சரியான பொட்டன்சியில் சரியான ரிப்பிட்டேஷன் அது கொடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியும் என்பது சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.